இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க எந்த நீங்க எதெல்லாம் அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய இரக்க குணம், உங்களுடைய அந்த கருணை, அன்பு, இந்த மூணு விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டா நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா செல்ஃப் ஹீலிங், அந்த செல்ஃப் லவ் இது ரொம்பவே கம்மியா இருக்குன்னா அதை நீங்க வந்து மீட் எடுக்கணும். நீங்க எல்லா விஷயத்துக்கும் செல்ஃப் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதால, உங்களையே நீங்க வந்து தியாகம் பண்ணி மற்ற விஷயங்களை செய்யறதுனால ஸோ உங்களுடைய லைஃப்ல நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரியாம இருக்கும். அதன் மேல ஒரு விரக்தியும் ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்போ இனிமேலாவது நீங்க மற்றவங்களுக்காக வாழ்றது, மற்றவங்களுக்காக ஆஹ், உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் மெஜாரிட்டியா சில விஷயங்களை செய்யறது. ஸோ இந்த ஒரு ஒரு கருணை, ஒரு அன்பு, இதனாலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றது, இதெல்லாம் நீங்க வரக்கூடிய காலத்துல இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க இதெல்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணணும். மற்றவங்களுடைய சஜஷன் எடுத்துக்கிறது இல்லை மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைச்சு உங்களுடைய ஃபேமிலி, கம்யூனிட்டிக்காக உங்களை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா நீங்க வந்து இருக்கிற சுச்சுவேஷன்ல நீங்க அவாய்ட் பண்ணணும்.